காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டத்தில் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு நிவாரண நிதி ரூபாய் 6000 குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ.அன்பரசன் வழங்கி செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு நிவாரண நிதி ரூபாய் 6000 வழங்கும் நிகழ்வு சென்னையில் துவக்கி வைக்கப்பட்டதைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மிக்ஜாம் புயல் காரணமாக ஏற்பட்ட மழை வெள்ளத்தால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 135 நியாய விலைக் கடைகள் மூலமாக 1,31,149 குடும்ப அட்டைதாரர்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டு வருகிறது என மாண்புமிகு குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தெரிவித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன், திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை, மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், காஞ்சிபுரம் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் செல்வகுமார், கூட்டுறவுத்துறை மண்டல இணை பதிவாளர் ஜெயஸ்ரீ, திருப்பெரும்புதூர் வருவாய் கோட்டாட்சியர் சரவணகண்ணன், குன்றத்தூர் வட்டாட்சியர் நாராயணன் மற்றும் அரசு அலுவலர்கள் உடன் இருந்தனர்.
கடந்த 3ஆம் தேதி 4ஆம் தேதி பெய்த அடைமழையின் காரணமாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கற்பட்டு ஆகிய மாவட்டங்களில் மழை வெள்ளம் வந்து மிகப்பெரிய அளவில் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். இதை உணர்ந்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த மழையால் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரம் இழந்த மக்களுக்கு வெள்ள நிவாரணத் தொகை 6000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். இன்றைக்கு அறிவித்ததன்படி இன்றைக்கு சென்னை மாவட்டத்தில் வேளச்சேரி பகுதியிலே நம்முடைய முதல்வர் அவர்கள் காலையில 10 மணிக்கு இந்த திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இந்த திட்டத்தை நாங்கள் தொடங்கி வைத்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த பண நிவாரணத் தொகையை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா செம்பரம்பாக்கம் ஏரி கீழே இருக்கிற குன்றத்தூர் வட்டம், திருப்பெரும்புதூர் வட்டத்தில் இருக்கிற 3 வருவாய் கிராமங்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக அதுல மொத்தம் எவ்வளவு பேர்னா 1,31,149 குடும்பங்கள் கணக்கெடுக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருப்பதாக கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த 1,21,149 குடும்பங்களுக்கு 78,68,94,000 ரூபாய் நிதி விடுவிப்பு செய்து இன்றைக்கு எல்லா கிராமங்களிலும் இந்த ரேஷன் அட்டை நியாய விலை கடைகளில அந்த மக்களுக்கு இந்த நிதியை வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த திட்டத்தை இன்றைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய JR, நம்முடைய நகரமன்ற தலைவர் முன்னிலையில இன்றைக்கு மக்களுக்கு வழங்கி இருக்கிற நிகழ்ச்சி இன்றைக்கு குன்றத்தூரில் தொடங்கி வைத்திருக்கிறோம்.
விஜயகாந்த் பிரேமலதா வந்து இந்த 6000 ரூபாய் கொடுக்கறது வந்து மிக்சி கிரைண்டர் கூட வாங்கினாருன்னு குற்றச்சாட்டு இருக்கு. கலைஞர் பேத்தி இல்ல, நாங்க விஜயகாந்த் பிரேமலதான்னு சொல்றாங்க குற்றச்சாட்டு.
எதிர்கட்சி அப்படித்தான் சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்லுவாங்க. இது வரையும் 6000 ரூபாய் எப்படா கொடுத்துருக்காங்களா? 1000 ரூபாய்க்கு மேல யாரும் கொடுத்தது இல்லை. தாய் உள்ளத்தோடு ஏழை மக்களுடைய நிலை அறிந்து ஒரு குடும்பத்திற்கு 6000 ரூபாய் வழங்கி இருக்கிற ஒரே முதல்வர் இந்தியாவிலேயே நம்முடைய தலைவர் தளபதி என்பதை.